எங்க Pandiyamma எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன டே? August 25th. ஒரு சூப்பரான பர்சன், ஜெம் பர்சனோட பர்த்டே இன்னைக்கு. ஸோ அவரை நாங்கள் வந்து 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நேரில் போய் பார்த்தோம். அண்ட் கல்யாணம் ஆன உடனே போய் பார்த்தோம், கன்சீவ் ஆன உடனே பார்த்தோம். இப்போ தம்பியோட கூட போகிறோம். வேறு யாருமே இல்லை, நம்ம விஜயகாந்த் சாரோட கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ எஸ்,
எஸ், கண்டிப்பாக கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும். ஸோ வள்ளல். எம்ஜிஆரை பார்த்ததில்ல, ஆனால் கேப்டனை பார்த்தா நாங்கள்லாம் வளர்ந்துருக்கோம். ஸோ கேப்டன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்ச ஒரு நபர். ஸோ கேப்டன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதுரைக்காரராக இருந்து சினிமாவில் வந்து சாதனை செஞ்சு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறையா சோசியல் சர்வீஸ்லாம் பண்ணும்போது நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு கேட்டு கேட்டு ரொம்ப வந்து எனக்கு பெரிய ரோல் மாடலாகவே இருந்திருக்காருன்னு சொல்லலாம். ஸோ எங்கள் ஃபேமிலிக்கே ரொம்ப பிடிச்ச நபர். அதனால் இன்னும் 2 நாளில் பர்த்டே வரனால இன்றைக்கி போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே மதுரை கிளம்பலான்ற ஒரு பிளான்.
எஸ், இதில் இன்னொரு ஆட் ஆன என்ன தெரியுமா? தம்பியோட பர்த்டேக்காக மம்மி வந்து அங்கே வந்து ரைஸ் பேக் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் நம்ம போய் ஹேண்ட் ஓவர் பண்ணணும் இன்னைக்கு. ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அவர்கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு நம்ம அப்படியே ஊருக்கு கிளம்புறதா பிளான்.
ஆமாம், முதல் முறையாக நட்சத்திரன் வந்து வருகிறார்.
ஆமாம். தோ ஹலோ ஹாய், தூங்கி இப்போதான் எந்திரிச்சிருக்காரு. தங்கமயில் இப்போதான் தூங்கி எந்திரிச்சிருக்காரு. ஆக்சுவலி தம்பி போலாமா? தம்பி உனக்கு இந்த வீடியோ வந்து இப்போ புரியாது, அவர் யாருன்னு இப்போ தெரியாது. நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் வந்து எல்லாமே புரியும். அப்பா உனக்கு நிறைய சொல்லி தருவார்.
கண்டிப்பாக.
வராங்க போல இருக்கு மேடம்.
இதோ வரேன். ஆள இருக்கு, நான் உள்ள பாத்துறேன்.
இங்கே நினைக்கா டேய்
நாச்சு தொட்டு கும்பிட்டுக்கோ மாடி.
கொஞ்சம் வழி விட்டு கொஞ்சம்
சொல்லுங்க.
கொஞ்சம் தள்ளி வழி விட்டு கொஞ்சம் தள்ளி.
ஒன்று வச்சுக்க, ஒன்று வச்சுக்க.
அப்பா ஷூட் போயிருக்காரு.
இந்தா.
அம்மா நிக்கிறீங்களா? ஒரே போட்டோ எடுக்கணும் உங்களை.
ஆ.
சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம்.
அவ்வளோ கூட்டம். தலைவன் ஒரு சினுங்கல் இல்லை, வேடிக்கை நல்லா பார்க்குறான்னு.
அதான் நாங்கள் போகும்போது தான் அண்ணியும் வந்தாங்க, அம்மா வந்தாங்க.
ஆமா
அம்மா வந்தமே அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. போங்க போங்க, முதல்ல போய் சாமி கும்பிட்டு வாங்க, நம்ம அப்படியே ரூமில் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
சரி ரைட்டு அப்படின்னு உள்ள வந்துட்டோம்.
பக்கத்துல இருக்க குழந்தை அழுதுச்சு, ஆனா இவன் சினுங்கவே இல்லை.
நம்மளுக்கு க்ரௌடுனா ரொம்ப பிடிக்கும்ல.
அப்படியே வேடிக்கை பார்க்குறான், எல்லாம் என்ன பண்றாங்க.
என்ன பண்ணுறாங்க?
இதுல வேற போயிட்டு அவர் கரெக்டாக அவரோட சமாதி மேல படுக்க வச்சோம். கரெக்டாக அவன் வந்து இந்த இலையை தூக்கிட்டு வந்துட்டான். அவன் வந்து பூவெல்லாம் எதுவுமே இல்லை, இந்த இலையை அவன் தூக்கிட்டு வந்துட்டான், எனக்கு வேணும் அப்படின்னு. சரி நான் அப்படியே ஞாபகமாக எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆமாம், வில்வ இலை வச்சுக்கோ.
நச்சுக்கொண்டு எங்க வந்திருக்கீங்க? எங்க வந்திருக்கீங்க? ஆட்டம் பார்க்க வந்தீங்களாடி?
என்னம்மா என்னடி தங்கம் பூச்சி பூச்சி.
வரும்போது வெளியில நின்னோம்ல.
இல்லை வேண்டாம் வேண்டாம்.
வாங்க வாங்க ப்ரோ.
தேங்க்யூண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேண்ணா.
நல்லா இருக்கோண்ணா.
அப்புறம் இங்க பாருங்க,
இங்க பாருங்க மாமா பாருங்க. நச்சு நச்சு இங்க பாருங்க மாமா பாருங்க.
இங்க பாருங்க.
நட்சத்திரன் மாமா பாருங்க. Thank you.
இப்போதான் முடிச்சுட்டு வந்துட்டோம்.
ஆமா
ஆமாம், நல்லா சாப்பிட்டோம்.
சூப்பரா சாப்பிட்டோம்.
ஆமாம், மக்களோட சேர்ந்து இவர் பிரபாகரன் அவரோட கையால் பரிமாறி சூப்பராக சாப்பிட்டோம்.
எஸ்.
ஆமாம், நிறையா பேசினோம்.
ஆமா
ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறையா நகைச்சுவையெல்லாம் பகிர்ந்துக்கிட்டோம். நிறையா வாழ்க்கை சார்ந்த நிறையா விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டோம். ஸோ அவங்க அம்மா இருக்காங்களா, அவங்க ரெகுலராகவே எப்படி அவங்க வந்து சில இடத்துல காமெடி பண்ணுவாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு காமெடி பண்ணாங்க. அது மறக்க முடியாத விஷயம். தம்பியை தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டே இருந்தாங்க.
ஆமா.
அவர் டயர்டில் தூங்கிட்டார்.
தலைவன் ஆக்சுவலி ஃப்ளாட்.
ஆமாம், அவர் டயர்ட் ஆகிட்டார், தூங்கிட்டார்.
கூட்டத்துக்குள்ள வந்து அவனுக்கு டயர்ட் ஆகல, கூட்டத்தை விட்டு வெளியில காருக்கு தூக்கிட்டு இருந்தாங்க, கண்ணு சொக்கி தூங்கிருச்சு.
கூட்டமாக ஆள் இருக்க இருக்க அப்படியே ரசித்து வேடிக்கை பார்க்குறேன். கூட்டத்தை பார்த்துட்டு சூப்பர் சூப்பர்னு ஒவ்வொருத்தராக பார்த்து பார்த்து சிரிச்சுட்டே இருந்தேன்.
ஆமா இது எல்லாரும் தூக்கிக்கிட்டாங்க அவரை.
ஆமாம், நிறையா பேர் தூக்கிட்டாங்க. வந்திருந்த மக்கள் நிறையா பேர் தூக்கிட்டாங்க.
ஆமா.
வந்திருந்த கட்சிக்காரவங்கெல்லாம் தூக்கிட்டாங்க. ஈஸியாக அம்பாடு போயிட்டு ஓகே பாய் பாய் ஹாய் ஹாய்னு சொல்லி தெரிஞ்சான்.
ஆமா
பேட்டி எடுக்கிறாங்க, மைக்கை பிடுங்குறான், கொடுங்கடா மைக் எனக்கு கொடுங்கடான்றியான்.
ஆமா.
ஆக்சுவலி அது அக்னி நியூஸ்ன்னு சொல்லிட்டு அந்த நியூஸ்ல பாத்தீங்கன்னா தெரியும் என்ன சேட்டை பண்ணாரு.
இது மாதிரி நிறையா சேட்டை பண்ணிட்டு இருந்தார். அதாவது இன்னைக்கு நாள் மறக்க முடியாது. உண்மையாக கேப்டன் வந்து நம்ம கூட இருக்கும்போது நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம அவரை இழந்துட்டோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவர் பிறந்தநாள் அதுவுமா அவரை நினைவு கொள்வது வந்து பார்த்திங்கன்னா பெரிய விஷயமா இருக்குது.
ஆமா
கண்டிப்பாக அன்னைக்கு கேப்டன் இல்லைனாலும் 2 புதல்வர்கள் இருக்காங்க.
ஆமா, சிங்கா குட்டி மாதிரி இருக்காங்க.
ஆமாம். ஸோ 2 பேருமே இன்னைக்கு சூப்பராக பேசினாங்க. 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு என்ன சொல்கிறது, அப்படியே அவரோட குணம் இருக்குது. எதுவுமே எதிர்பார்க்காத ஒரு குணம், ஒரு தூய்மையான ஒரு அன்பு, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய விஷயம்.
ஆமா
இந்த வருஷம் பிறந்தநாள் வந்து எனக்கு வந்து இப்போ 27ஆம் தேதி கொண்டாடுறதுக்காக அன்னதானத்துக்கு வந்து கொடுத்தாங்க, அக்கா கொடுத்தாங்க அவங்களோட கிஃப்டாக.
ஆமா.
அதை வந்து கொடுத்துட்டு தென் அதுக்கப்புறம் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தோம்.
சார் அவ்வளோதான், பர்த்டே கிஃப்ட் முடிஞ்சு போச்சு.
கண்டிப்பாக.
முடிஞ்சு போச்சு பர்த்டே கிஃப்ட். வயசு ஆக ஆக
உனக்கு பர்த்டே ட்ரீட் முடிஞ்சிச்சு. பிரியாணி பார்த்தல எல்லாத்தையும் சேர்ந்து.
எனக்கு
கண்டிப்பா கண்டிப்பா. Super super.
ஆமா. சரி, பர்த்டே நீங்க என்ன பண்றோம் ஏது பண்றோன்றத வீடியோ அப்படியே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அடுத்தடுத்து தெரியும்.
கண்டிப்பாக.
ஆமா. ஸோ ஓகே, முடிச்சிடலாமா?
முடிச்சிடலாம்.
கேப்டன் மறுபடியும் கேப்டனுக்கு ஒரு பர்த்டே விஷஸ்.
ஆமா, ஹாப்பி பர்த்டே vijayakanth sir.
ஆமாம் ஆமாம்
எங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து நாங்கள் அவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். அன்றைக்கெல்லாம் வந்து மீனாட்சி கல்யாணம் போட்டாங்க, அதை நான் ஃபுல்லாக பார்த்தேன்.
திருவிழா
அந்த திருவிளையாடல். அதுக்கப்புறம் வந்து பானுபிரியா டபுள் ஆக்ஷனில் இருப்பாங்களாமா, அந்த படம்லாம் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி பார்த்தோம்.
ஆமாம்.
சூப்பராக இன்றைக்கும் உங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக அடுத்த ஜென்ரேஷனுக்கும் நான் சொல்லி கொடுத்துட்டே இருப்பேன், நீங்கள் எப்படி என்ன ஏதுன்னு.
இப்போதான் நிறையா விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் அவங்கள பற்றி நல்ல விஷயங்கள்லாம் வந்துகிட்டே இருக்குது.
ஆமாம்.
அதாவது சோஷியல் மீடியா அப்போ வந்து ஸ்டார்ட் ஆன புதுசு. பட் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்றைக்கி இந்த பிஆர் டீம் இதெல்லாம் வச்சு ஒருத்தரை கீழே இறக்குறாங்க, ஒருத்தரை ஏற்றுறாங்கன்னுலாம் சொல்கிறாங்க.
ம்.
பட் அன்றைக்கே உங்களுக்கு தான் முதல் முறையாக அந்த மாதிரி நடந்துச்சு. அதை நாங்கள் லைவாகவே பார்த்துருக்கோம்.
ஆமாம்.
அதான் சொல்கிறேன்ல, எல்லாமே கேலித்தனமாகவே நினச்சிட்டு போயிடும். அதாவது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வலி, அதுக்குள்ளே இருக்க பெயின் தெரிய மாட்டேங்குது. ஒரு மனுஷன் மக்களுக்கு எவ்வளோ பண்ணணும்னு ஆசையோடு வந்தவரை ஒரு கேலி சித்திரமாக்கும் போது அவருக்கு எவ்வளோ மனசு வலிச்சிருக்கும், அவர் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாரு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போதான் எல்லாருக்குமே புரிய வருது.
ஒரு உயிர் ஐயா கை வலிக்குது. ஆக்சுவலி ஒரு உயிர், ஒரு மனிதர் இல்லைன்னா தான் அவருடைய என்ன சொல்றது மிஸ்ஸிங், அவர் என்ன பண்ணார் ஏது பண்ணார்ன்ற ப்ரெசன்ஸ் வந்து நம்மள உணர்வோம், நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ அப்படிதான் வந்து அவருடைய ப்ரெசன்ஸ், அவர் என்ன பண்ணார் ஏது பண்ணாருன்றத இன்னும் மக்கள் உணர்ந்துக்கிட்டே இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ
திரை கலைஞர்கள் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவர் இருந்த காலகட்டத்தில் கலைஞர்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் இருந்தது, எவ்வளோ விஷயங்கள் அவர் பண்ணார்.
ஆ.
ஏன்னா ஒன்று ஒன்றா பார்க்கும்பொழுது இன்னும் அந்த மாதிரி எடுத்து பண்ணுறதுக்கு ஒரு தலைவர் கிடைக்க மாட்டார். ஏன்னா அந்த டைமில் தான் வந்து நடிகர் சங்கத்தோட கடன் அடைச்சார். கார்கில் போர் வாருக்கு முதல் முதலாக தமிழ் திரையுலகத்திலிருந்து அவ்வளோ நிதி உதவி கலெக்ட் பண்ணி கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் நிறைய நலிந்த கலைஞர்களுக்கு நலத்திட்ட உதவிகள்னு அவர் தான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அது வரைக்கும் சாப்பாடு, ஊதியம் இன்க்ரிமெண்ட்டு அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு கிராஜுவலாக கிடைக்கிற அளவுக்கு பண்ணின ஒரே தலைவர் கலைஞர் தான் நடிகர் சங்கத்துக்கு. ஸோ ரொம்ப மிஸ் பண்ணுறோம் மாமா உங்களை. திரும்ப நீங்கள் பறந்து வரணும், உலகம் திரும்ப.
கண்டிப்பா அவங்க வீட்லயே அட்லீஸ்ட் விஜய் பிரபாகரன் அண்ணா இல்ல சண்முக பாண்டியன் யாருக்காவது ஒருத்தருக்கு அவர் வருவார். இல்ல ரெண்டு பேருக்கு வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான்.
ஆமாம், கண்டிப்பாக மக்களோட ஒவ்வொருத்தர் மனசுலையும் மூச்சுலையும் அவர் இருந்துகிட்டே தான் இருக்காருன்றதால எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது.
ஆமா.
நான் வந்து ரொம்ப சந்தோஷமா உணர்ந்தேன். ஏன்னா அவரோட 2 படங்கள்ல நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், வீரம் வளைஞ்ச மண்ணு, உளவுத்துறை 2லையும்.
ம்.
அதில் லஞ்ச் டைம், பிரேக் டைம்லலாம் எங்களுக்கு உணவு பரிமாறும் பொழுது அவர் வந்து நின்று பார்ப்பார்.
ம்.
இன்னைக்கு பிரபாகரன் தம்பி வந்து அந்த மாதிரி நின்று எங்களுக்கு உணவு பரிமாறும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவரோட பிரதிபலிப்பாக இருந்தது.
ஓ! நாஸ்டால்ஜிக்.
ஆமாம், எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கண்ணில் கண்ணீர் வந்துருச்சு.
சூப்பர். ம்.
திரும்ப அந்த பழைய நினைவுகளுக்குள்ள. அதுவும் குட்டி எங்கள் கையில் குட்டியை வச்சுட்டு சாப்பிடும் பொழுது எனக்கு மனசும் நிறைவாக இருந்தது, வயிறும் நிறைஞ்சிருக்கு. Thank you, thank you Prabhakaran தம்பி, thank you.
ah S. ஆனா பிரேமலதா மேம் அவ்ளோ ஸ்ட்ராங்கா நின்னு ஒரு என்ன சொல்றது? ஒரு கேப்டன் ஆஃப் the ஷிப்பா இன்னைக்கு வந்து ஃபுல்லா நான் வழிநடத்திட்டு போறாங்க. அவங்க கிட்ட நான் அந்த விஷயம் கத்துக்கிறேன். இன்னைக்கு அவங்களுக்குள்ள 1000 கஷ்டம் இருக்கும் அவர மிஸ் பண்றோம்னு. ஆனா அந்த மிஸ்ஸிங் ஒரு இடத்துல கூட அவங்க காட்டாம எல்லாருக்கும் என்னென்ன ஆ
வெரி போல்டு உமன்.
ஆமா. எல்லாருக்கும் என்னென்ன தேவைகளோ அத ஒரு என்ன சொல்றது? அம்மா மாரி நின்னு அவங்க வந்து அவ்ளோ ஸ்ட்ராங்கா பண்றாங்க. நம்மளா இருந்தா பர்சனலா நானா இருந்தாலுமே அந்த இடத்துல உடைஞ்சிடுவேன் அவர் இல்லன்னு. ஆனா அது அவங்க அந்த ஒரு இது கூட இல்லாம அவ்ளோ ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. அந்த விஷயம் நான் அவங்க கிட்ட இருந்து ரொம்ப கத்துக்கிறேன் இன்னைக்கு.
கண்டிப்பாக அதனால தான் பொதுச் செயலாளராக இருக்காங்க.
ஆமா. <laughs>
ஒரு கட்சியோட தலைவி, ஒரு தலைமை அப்படின்னும் போது அது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றது வந்து ஒரு உண்மையான விஷயம். ஆனால் அவங்களுக்குள்ள ஆயிரம் வழிகள் இருக்கும். அது இதாக தான் இருக்குது. நன்றி. கண்டிப்பாக மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
எஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்கள் பாண்டியம்மாக்கு. பெல் பட்டன் தட்டினா தான் வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.
ஆமாம்,
Bye bye.
happy birthday Captain Vijayakanth sir.
Yes, எல்லாரும் கமெண்ட்ல அவருக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுவோம்.
Thank you.